Sri motivation YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை கணக்கு சொன்ன பிள்ளையார். கங்கை கொண்ட சோழபுரம் பிரகதீஸ்வரர் ஆலயத்தின் அருகே ஒன்றரை கிலோமீட்டர் தொலைவில் கனக விநாயகர் ஆலயம் அமைந்துள்ளது. ராஜேந்திர சோழன் கங்கை கொண்ட சோழபுரத்தை நிர்மாணித்த பின் தன் தந்தை ராஜராஜ சோழன் கட்டிய மிகப்பெரிய தஞ்சை பெருவுடையார் கோவில் போல தானும் கட்ட வேண்டும் என்று தீர்மானித்து திருப்பணிகளை துவங்கினார். அப்போது அனுதினமும் வழிபட அரண்மனைக்கு முன் இந்த கனக விநாயகர் கோவிலை அமைத்து கோவிலுக்கு வடகிழக்கே பிரகதீஸ்வரர் கோயில் அமைக்கும் பணியை தன் அமைச்சரிடம் ஒப்படைத்தார். திருப்பணிகளுக்கு தேவையான பொன் பொருட்களை அரண்மனை கணக்காளர் தினமும் அமைச்சரிடம் தருவார். அவற்றை அமைச்சர் இந்த கனக விநாயகர் திருமுன் வைத்து வணங்கிய பின்பே ஆலய திருப்பணிகளை ஆரம்பிப்பார். இந்த விநாயகருக்கு பால் எண்ணெய் அபிஷேகம் செய்யும் போது இவர் பச்சை நிற மேனியாக காட்சி தருவார். இப்படியே இடைவிடாமல் பதினாறு ஆண்டுகள் அமைச்சர் தலைமையில் திருப்பணிகள் மும்முரமாக நடைபெற்று வந்தன. ஒரு நாள் ஆலய திருப்பணிகளை பார்வையிட மன்னன் வந்தார். ஆலயம் கம்பீரமாக எழும்பிக் கொண்டிருப்பது கண்டு பரவசமடைந்தார். பின் அமைச்சர்கிட்ட திருப்பணிகளுக்கான செலவுக்குரிய கணக்கை நாளை காலை தெரிவியுங்கள் என கட்டளையிட்டு விட்டு சென்று விட்டார் மன்னர். அமைச்சருக்கு தூக்கி வாரி போட்டது. திருப்பணி செய்யும் மும்முரத்தில் அவர் கணக்கு ஏதும் எழுதவே இல்லை. அமைச்சருக்கு என்ன செய்வதென்றே தெரியவே இல்லை. தெய்வம்தான் தன்னை காக்க வேண்டும் என்று கனக விநாயகர் சன்னதிக்கு ஓடோடி வந்தார். பெருமானே, மன்னர் திடீரென்று கணக்கு கேட்கிறார். நான் என்ன செய்வேன்? தாங்கள் தான் இதற்கு வழிகாட்ட வேண்டும் என கண்ணீர் மல்கி மனமுருக பிரார்த்தனை செய்துவிட்டு இல்லம் சென்றார். அன்றிரவு அமைச்சர் கனவில் தோன்றிய கனக விநாயகர், அமைச்சரே வருந்தாதீர், இதுவரை எத்து நூல் எட்டு லட்சம் பொன் செலவானது என்று மன்னரிடம் கூறுங்கள் என்று அருளி மறைந்தார். கண் விழித்து அமைச்சர் கனக விநாயகர் சன்னதி நோக்கி கைகூப்பி வணங்கினார். உடனே ஓலைச்சுவடியை எடுத்து அதில் எத்து நூல் எட்டு லட்சம் பொன் என்று எழுதி வைத்தார். மரவேலை சுவர் வேலை செய்யும் போது வளைவு வராமல் இருப்பதற்காக பயன்படுத்தும் நூலை எத்து நூல் என்பார்கள். இதை கொண்டே கட்டுமானத்திற்கு பயன்படுத்தும் கல், மரம், மணல் எவ்வளவு வாங்கப்பட்டது என கணக்கிட்டு விடலாம். எத்து நூல்தான் முக்கிய இடம் வகிக்கிறது. மறுநாள் அமைச்சர் மன்னரிடம் விநாயகர் கனவில் சொன்ன கணக்கை கூறினார். இவ்வளவு செலவானதென்றால் நாம் நினைத்தபடியே கோவில் சிறந்த முறையில்தான் உருவாகி வருகிறது. மகிழ்ச்சி அமைச்சரே, எப்படி நீங்கள் இவ்வளவு துல்லியமாக கணக்கிட்டீர்கள் அப்படின்னு கேட்டாரு மன்னர். நடந்த உண்மைகளை அமைச்சர் அப்படியே கூறிவிட்டார். ஆச்சரியமடைந்த மன்னன் கனக விநாயகர் சன்னதி முன் நின்று கண்ணீர் மல்கி வணங்கினார். விநாயக பெருமானே தெரிவித்த கணக்கானதால் அது சரியாகத்தான் இருக்கும். இதன் மூலம் பிரகதீஸ்வரர் ஆலயம் எழும்ப விநாயகரே ஆசி வழங்கிவிட்டார். எனவே இந்த கனக விநாயகர் இனிமேல் நமக்கு கணக்கு பிள்ளையார் ஆகிவிட்டார் என பெருமிதத்துடன் கூறினார் மன்னர். இந்த விநாயகரை பிற்காலத்தில் எவரேனும் வேறிடத்திற்கு மாற்றிவிடக் கூடாதென்று எண்ணி நாலு அடி உயரம் மூணு அடி அகலம் உடைய இவரின் சன்னதியின் முன் மிகச் சிறிய நுழைவாயில கட்டிவிட்டார். அந்நியர் படையெடுப்பு வந்தபோது கூட பிரகதீஸ்வரர் ஆலயத்திற்கும் இந்த கனக விநாயகர் ஆலயத்திற்கும் எந்த பாதிப்பும் ஏற்படவில்லை. இதற்கு இந்த கனக விநாயகரின் அருள்தான் காரணம். இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.